ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு வாரி வழங்கவே சிவபெருமான் இந்த மங்கள தினத்தில் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. உன் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கப் போகின்றது. என்ன அப்பா, என்னுடைய வாழ்க்கையில் என்ன அப்படி நல்லது நடந்துவிடும்? எப்பொழுதும் கவலைகளும் கஷ்டங்களும் மட்டுமே என்னை சூழ்ந்து கொண்டிருக்கின்றது. நான் உங்களை பல நாட்களாக வணங்குகின்றேன், வேண்டுகின்றேன். ஆனால் ஒரு கஷ்டமும் குறையவில்லை. மாறாக துன்பத்திற்கு மேல் துன்பம், பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை வந்து கொண்டேதான் இருக்கின்றது. இதற்கெல்லாம் ஒரு விடிவு காலமே இல்லையா என்று இந்த வாழ்க்கையை நான் வெறுத்து விட்டேன். எனக்கு நல்லது நடக்கும் என்று நீங்கள் சொல்கிறீர்களே என்ற சந்தேகத்துடன் என்னை பார்க்கின்றாய். எனக்கு புரிகிறது. என் அன்பு தங்கமே, நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தையும் நான் அறிவேன். அனைத்தும் சரியாக போகின்றது. என்னை நம்பி கேள் தங்கமே. உன்னுடைய அத்தனை கோரிக்கைகளையும் நிறைவேற்றத்தான் உன் அப்பா நான் உன்னை தேடி வந்துள்ளேன். தன்னம்பிக்கையோடு காத்து கொண்டிரு தங்கமே. நீ ஒன்றை எதிர்பார்த்து அது கிடைக்கவில்லை என்றால் எதிர்த்து நின்று போராடு. பயந்து ஒளியாதே. எதற்காகவும் நீ பயப்பட வேண்டிய அவசியமில்லை. ஆசை, இன்பம், துன்பம், நேரம் இதற்கெல்லாம் ஒரு முடிவே இல்லை தங்கமே. இதையெல்லாம் தாண்டி வந்தால்தான் நீ தேடி வந்த அற்புதமான சுகங்கள் உனக்கு கிடைக்கும். இன்று நீ என்னை முழுவதுமாக புரிந்து கொள்வாய். விரும்பிய வாழ்க்கையை நீ புரிந்து கொண்டு பிறகு ஏற்றுக்கொண்டு அனைத்தையும் சகித்து கொண்டு கடந்து வந்து கொண்டிருக்கின்றாய். இனி உனக்கு கவலை எதற்கு? எதற்காக இந்த பயம்? உன் அப்பா நான் உன்னுடன் இருக்கின்றேன். எவ்வளவு வேதனை, எவ்வளவு துயரங்கள், எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு துரோகங்கள், ஏமாற்றங்கள், இதிலிருந்து மீண்டு வந்திருக்கின்றாய். அப்படி இருக்கையில் உன்னை நான் கைவிடுவேனா? இனி நடக்கப் போவதை பார்த்து நீ வியக்கப் போகின்றாய். தைரியமாக இரு தங்கமே. நீ இந்த உலக வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகின்றாய். உன்னை தேடி நான் வந்து கொண்டிருக்கின்றேன். நீ என்னை வரவேற்க தயாராக இரு. உன்னை மகிழ்விக்கவே நான் வருகின்றேன். உன் கர்ம பலன்களை விலக்கி உன்னை அனைவரும் பார்த்து வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த நிலைக்கு நான் கொண்டு செல்ல போகின்றேன். நான் உன்னிடம் வரும் வரை சற்று பொறுமை காத்திரு தங்கமே. பொறுமை உனக்கு மிகவும் முக்கியமான கவசம் என்பதை உணர்ந்து கொள் தங்கமே. தைரியத்தை மட்டும் ஒரு நாளும் இழந்து விடாதே. நான் உனது கோரிக்கையை பரிசீலித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். விரைவில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நான் இருக்கும் பொழுது கலங்கக்கூடாது.
என்னை மீறி எதுவும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போவதில்லை. உன்னை நான் கைவிட மாட்டேன் என்பதை மட்டும் சர்வ நிச்சயமாக கூறுகின்றேன். என்னை நிச்சயமாக பார்க்க முடியும். நீ உள்ளத்தில் மனதார நினைத்தாலே போதும், உன் பிரார்த்தனைகள் என் செவிகளுக்கு வந்தடைந்துவிடும். கூடிய விரைவில் நான் அதை நிறைவேற்றி தருவேன். நீ உள்ளத்தில் நினைத்தாலே போதும், உன் பிரார்த்தனைகள் என் செவிகளுக்கு வந்தடைந்துவிடும். கூடிய விரைவில் நான் அதை நிறைவேற்றி தருவேன். நீ உன்னுடைய குறைகளை உன்னில் தேடு. உன்னை நீ நம்பு, உன்னை நீ நேசி, உன் வேலைகளை நேசி. சில இடங்களில் மௌனத்தையும் பொறுமையையும் கடைபிடி. எந்த ஒரு பிரச்சனையையும் தனிமையாக சமாளிக்க கற்றுக்கொள். அப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாகும். எல்லா பக்கமும் உறவுகள் கசக்கும் பொழுது மனதுக்கு பிடித்தவரிடம்தான் உன் மனம் ஓடுகின்றது. அந்த உறவும் புரிந்து கொள்ளவில்லை என்று நீ நினைக்கின்றாய். அதனால் இந்த வாழ்க்கையை வெறுத்து போயுள்ளாய். அனைத்தும் மாறப்போகின்றது தங்கமே. உன்னை சுற்றியுள்ள உறவுகள் அனைவரும் உன்னை புரிந்து கொள்ளப் போகின்றார்கள். நீ சந்தோஷமாக உன்னுடைய வாழ்க்கையை வாழப்போகின்றாய். உன் மனம் உடைக்கப்படும் ஒவ்வொரு தருணமும் நீ மீண்டும் புதிதாக உருவாக்கப்படுகின்றாய், செதுக்கப்படுகின்றாய். அதனால் வலிகளுக்கு நன்றி கூறி பழகிக்கொள். புன்னகையுடன் அனைத்தையும் ஏற்றுக்கொள். உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் அல்லவா தாங்குகின்றேன். உனக்காக எதற்காக இவ்வளவு கவலை? எந்த யோசனையும் உனக்கு வேண்டாம். நீ மகிழ்ச்சி அடைவது உறுதி. உனது இரக்க குணம் பிறருக்கு உதவ வேண்டும் என்ற உன்னுடைய உன்னதமான மனோபாவம் இந்த நிலையிலும் பிறர் கஷ்டப்படுவதை காண சகிக்காத மனம். இருக்கும் இடத்திற்கு உண்மையான விசுவாசத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். நீதியை நேர்மையை பின்பற்ற வேண்டும். யாருக்கும் எந்த துரோகமும் இழைக்க கூடாது. யாருக்கும் எந்தவித கெடுதலும் என்னால் செய்ய முடியாது என்று நினைத்து அதன்படி நடந்து வந்ததால் தான் நான் கீழான நிலைக்கு இறங்க நேர்ந்தது என்று நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, கெட்டவர்களும் கெடுபுத்தி உள்ளவர்களும் நன்றாக இருக்கும் பொழுது நல்லவர்களான நாங்கள் மட்டும் ஏன் கஷ்டப்பட வேண்டும் அப்பா? கஷ்டத்தை மட்டும் ஏன் நீ எங்களுக்கு பரிசாக தர வேண்டும் அப்பா என்று நீ நினைக்கின்றாய். உன்னை போன்ற நல்லவர்கள் இப்படித்தான் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இது இன்றோ நேற்றோ தொடங்கி நடந்து கொண்டிருப்பதல்ல. கால காலமாய் நல்லவர்கள் புலம்புவது தொடர்கதையாக உள்ளது. நல்லவர்கள் தங்களது எஞ்சியுள்ள கர்ம வினைகளையும் தீர்த்துவிட்டு முற்றிலும் சந்தோஷத்தை பெறுவதற்கே கஷ்டத்தை அனுபவிக்கின்றார்கள். நான் நல்லவர்கள் மனதில் மட்டுமே வாழ முடியும். கெட்டவர்கள் மனதில் எனக்கு இடமேது?
இப்படி உன்னை கஷ்டப்படுத்தி நான் வாழ்வதால் என்ன பலன் என்று நீ நினைக்கலாம். நான் உன்னை கஷ்டப்படுத்த வேண்டும் என்பதே என்னுடைய நோக்கம் அல்ல. நான் உன்னை பக்குவப்படுத்தி பெருமைப்படுத்துவதற்கு இதை உனக்கு கொடுத்திருக்கின்றேன். நான் உன்னுடைய தகுதிக்கும் தாங்கும் சக்திக்கும் ஏற்பத்தான் உனக்கு கஷ்டத்தை தருகின்றேன். இதை உன்னால் சமாளிக்க முடியும் தங்கமே. பின்பு எதற்காக இவ்வளவு சோர்வு? அது உன்னை பலவீனப்படுத்தி சிந்தனையை முடக்கும், செயலை குறைக்கும், மந்த புத்தியை உண்டாக்கும். இதற்காகவா நான் உனக்கு இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தேன்? தைரியமாக எழுந்து நீ நடக்க வேண்டும். இந்த நேரத்தில் நீ மிகவும் வேகமாக செயல்பட வேண்டும் தங்கமே. உனக்கு ஏற்பட்ட துயரங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் விலகிவிடும் தங்கமே. நம்பிக்கை இழந்து விடாதே. அனைத்தும் விரைவில் மாறப்போகின்றது. இனி உனக்கு நல்லது மட்டுமே நடக்கப் போகின்றது. நான் இருக்கிறேன். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப் பார். இனி உனக்கு நடப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.